ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அரண்மனை 4ஓட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா நான் சென்னையில் பார்க்கலங்க. ஸோ தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் உள்ள ஸ்ரீ லட்சுமி சினிமாஸில் அந்த படம் பார்த்து வந்தேன். ஸோ நான் மட்டும் பார்க்கல, ஸோ தம்பியும் வந்து படம் பார்க்குற ஆசைப்பட்டான். அதனால் நானும் தம்பியும் தான் போய் படம் பார்த்து வந்தோம். இன்றைக்கி 2:30 மணிக்கு மதியம் தான் அந்த ஷோ பார்த்து வந்தோம், ஓகேங்களா. இந்த படம் வந்து என்னென்ன காட்சிகள் வந்து இந்த படத்தில் வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் தம்பிகிட்ட கேட்க போகிறேன். ஸோ அவரும் இந்த கூட படம் பார்த்துருந்தாரு. அவரும் அதோட ஷேர் நம்மளோட ஷேர் பண்ண போகிறார், ஓகேங்களா. அந்த என்னென்ன காட்சி நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறத அதை ஷேர் பண்ண போகிறோம் நம்மகிட்ட, ஓகேங்களா. ஸோ தம்பிகிட்ட கேள்வி கேட்போம். தம்பி, இந்த படத்தில் வந்து என்னென்ன காட்சிகள் வந்து நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
இந்த படத்தில் அரண்மனை 1, 2, 3 அந்த 3 பார்ட்டையும் கம்பேர் பண்ணும்போது இந்த நாலாவது பார்ட் வந்து சுந்தர்சி டைரக்டர் சுந்தர்சி சார் வந்து நல்லா சூப்பராக எடுத்திருக்காங்க. அதையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது இது பெட்டர் அப்படின்னு தான் சொல்லலாம்.
ஓகே, இந்த படத்தில் வந்து எப்படி சொல்கிறது, நிறைய காட்சிகள், அதாவது நீங்கள் சொல்கிறீங்களே, ஸோ அந்த ஃபஸ்ட்டு படத்தை விட இந்த படத்தில் காட்சிகள் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. அது என்ன காட்சிகள் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க?
இதில் என்ன வித்தியாசமாக கொடுத்துருக்காங்கன்னா லொக்கேஷனை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்ல ஒரு வித்தியாசம். அதுவும் இல்லாமல் அந்த மூவிக்கு இன்னும் கொஞ்சம் சூப்பராகவும் இருக்குது பார்க்க. ஏன்னா நார்மலாக அந்த அரண்மனை மூவி 3 பார்ட்டுமே ஒரு வில்லேஜை பேஸ் பண்ணி எடுத்த மாதிரி இருந்துச்சு. இது வந்து ஒரு ஃபாரஸ்ட் லொக்கேஷனில் இருந்ததுனால அந்த அந்த ஸ்டோரிக்கும் அந்த லொக்கேஷனும் இன்னும் சூப்பராக இருக்குது பார்க்க.
ஓகே, இந்த படத்தை வந்து நம்ம ரெண்டு தேட்டரில் பார்த்தோம், ஓகேங்களா. ஸோ நீங்களும் பார்த்தீங்க, நானும் பார்த்தேன். ஸோ இந்த படத்தில் வந்து நல்ல சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு, இன்று வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்துச்சு, ஓகேங்களா. ஆனால் இந்த என்ன காட்சி வர ஆரம்பிச்சுல வந்து மக்கள் வந்து ரொம்ப வந்து அந்த சுவாரஸ்யத்தை தவிர்த்தது. அந்த சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்க ஒரு சீனை வந்து எந்த காட்சி வர ஆரம்பிச்சு வந்து ரொம்ப வந்து ஸ்லோவாக்குனது அப்படிங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
இதில் இந்த மூவியில் காமெடி சீன் வரும்போது எல்லோரும் ரொம்ப மூவியை பார்க்குறது வந்து கொஞ்சம் ஸ்லோவான மாதிரி ஃபீல் ஆச்சு. காமெடி சீன் வந்து வரலனா இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருந்திருக்கும். அந்த காமெடி சீன் தான் அந்த மூவி லேக் ஆகிறதுக்கு ஒரு ரீசன் அப்படின்னு சொல்லலாம்.
காமெடியில் அப்படி என்ன, இப்போ வந்து ஒரு காமெடி இருக்கும், இந்த வடிவேல் சார் காமெடிலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி காமெடியில் நம்ம யோகி பாபு சாரை வச்சு காமெடி பண்ணியிருந்தாங்க. அவரோட காமெடி வந்து பார்க்குறதுக்கு வந்து எப்படி சொல்கிறது, கொஞ்சமாக கொடுத்தா நல்லாயிருக்கும். இது வந்து காமெடி வந்து ரொம்ப லென்த்தாக கொடுத்துருக்காங்க. அதனால வந்து ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சு எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆச்சு, வந்து பிடிக்கல. ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த காமெடியில் வந்து என்ன கம்மி பண்ணியிருக்கலாம், எதனால் பிடிக்கல?
எதனால் பிடிக்கலன்னா ஒரு கோஸ்ட் ஸ்டோரி மூவியில் வந்து ஒரு காமெடிங்கிறதே தேவையில்ல. இப்போ எப்படின்னா இதே ஒரு சந்தானம் சார் மூவியாக இருந்தால் அது காமெடி மூவியாக இருக்கும். அதனால் அதில் காமெடி ப்ளஸ் இந்த கோஸ்ட் ஸ்டோரி மிக்ஸ் ஆகி வரும். ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க ஒரு கோஸ்ட் ஸ்டோரியையே பேஸ் பண்ணி வருது. அப்போ இதில் காமெடி சீன் வரும்போது அதோட அந்த விறுவிறுப்பே போயிடுது அந்த மூவியில்.
ஓகே, இந்த படம் வந்து கிட்டத்தட்ட வந்து இன்றைக்கி 16 நாள் ஆச்சுங்க, தேட்டரில் ஓடிட்டு தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா போய் பார்க்கணும், ஓகேங்களா. ஸோ இந்த படத்தை வந்து பார்க்கலாமா வேண்டாமான்னு கேட்டிங்கன்னா எங்களோட கருத்து வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன சொல்றீங்க, பார்க்கலாமா வேணாமா சுபாஷ் தேட்டரில்?
இது பார்க்கலாம், எல்லாரும் பார்க்குற மாதிரி தான் அவங்க இந்த மூவி எடுத்திருக்காங்க. கிட்ஸாக இருக்கட்டும், ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே அந்த மூவியை பார்க்கலாம்.
ஒரு சிலவங்க வந்து இந்த படத்தை வந்து பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி சொல்கிறாங்க? அவங்க பார்த்து சொல்லுவாங்களா, இல்லை அடுத்தவங்க சொல்கிறத கேட்டு வந்து சொல்கிறாங்களா? எப்படி அவங்க கருத்து சொல்கிறாங்க இந்த படத்தை பார்க்க வேணாம் அப்படின்ட்டு?
சிலர் வந்து மொபைலில் பார்க்கலாம். அதாவது மொபைலில் வந்துடும், எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி மொபைலில் பார்த்துட்டு சிலர் இந்த மூவி நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மூவி வந்து எதை பேஸ் பண்ணி எடுக்காங்கன்னா அது தேட்டரை வச்சு தான் பேஸ் பண்ணி எடுக்காங்க. அந்த தேட்டரு எந்த மாதிரி இருக்கும், அந்த ஸ்க்ரீனுக்கு ஏற்றாப்புல தான் அந்த விஷுவல் எஃபெக்டாக இருக்கட்டும், அதே மாதிரி அந்த சவுண்ட் எஃபெக்ட் எல்லாமே தேட்டருக்கு ஏற்றாப்புல தான் அவங்க எடுப்பாங்க. அப்போ அந்த மூவியை நம்ம தேட்டரில் போய் பார்க்கணும். அப்போ தான் அந்த மூவி நல்லா இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு தெரியும். நம்ம அதை மொபைலில் பார்த்தோன்னா நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம மொபைலோட டிஸ்பிளேயாகவும் இருக்கட்டும், அந்த ஒரு ஹெட்ஃபோன் இயர்பட்ஸ் போட்டு கேட்டாலும் அந்த ஃபீல் கிடைக்காது. அப்போ ஒரு நல்லா இருக்கிற மூவியாக இருந்தாலும் அது நமக்கு நல்லா இல்லாத மாதிரி தான் தெரியும் மொபைலில் பார்த்தா.
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்தில் வந்து படம் தேட்டரில் மட்டும்தான் போய் பார்க்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோன்லேயும் எல்லாம் பார்க்குறீங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 150 ரூபா தான் டிக்கெட், ஓகேங்க. ஸோ அந்த டிக்கெட்டை கொடுத்து நம்ம தேட்டரில் போய் படம் பார்த்தோம்னா அந்த படத்தை பார்த்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு பதிலாக நான் என் மொபைல் டேட்டா வச்சு ஃபோனில் பார்க்குறேன்னு நினச்சிங்கன்னா அந்த படம் வந்து நல்லா இருக்கிற படமும் வந்து நல்லா இல்லைன்னு தான் உங்களுக்கு தோணும், ஓகேங்களா. ஸோ நீங்கள் அதனால் வந்து யாரும் சொன்னாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் ஃபோனில் தெரியாமல் அதை நான் அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி ஃபோனில் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த படத்தோட உண்மையான எப்படி சொல்கிறது, அங்கே கொடுத்துருக்க அந்த ஃபீல்னஸ் வந்து இருக்கவே இருக்காதுங்க. யாராக இருந்தாலும் சரி, எங்கே போய் பார்க்கணும் தம்பி?
தேட்டரில் போய் பார்க்கணும். இது என்னோட, நான் வந்து சொல்கிறேன்னா இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை வச்சும் நான் சொல்கிறேன். KGF 2 வந்து ஒரு நல்ல மூவி. ஆனால் அந்த மூவியை நான் மொபைலில் தேட்டரில் பார்த்துட்டு டிவியில் அதை பார்க்கும்போது எனக்கே அது கொஞ்சம் லேகான மாதிரி இருந்துச்சு. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் தேட்டரில் போய் இந்த மூவியை பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆமாம், ஒரு சில மூவியை பார்த்தீங்கன்னா பசங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மொபைலில் பார்த்துருக்காங்க. ஸோ பார்த்துட்டு வந்து நம்ம சொல்ல முடிச்ச பார்த்தீங்கன்னா நல்லா இல்லை, சவுண்டு நல்லா, காட்சிகள் நல்லா இல்லை, சவுண்டு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் புரியுது அவங்க வந்து தேட்டரில் பார்க்கலாம் அந்த படத்தை வந்து அடுத்தவங்க சொல்லியும் இல்லை மொபைலில் பார்த்தும் சொல்கிறாங்க அப்படிங்கிறத புரியுது. எந்த படமாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் சரி, ஸோ தம்பியை பொறுத்தவரைக்கும் சரி, தேட்டரில் தான் பார்க்கணும் இல்லையா?
தேட்டரில் தான் பார்க்கணும். அதே மாதிரி ரிவ்யூ பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் தேட்டரில் பார்த்துட்டு அதை 4 பேருக்கு சொல்லுங்கள், தப்பு இல்லை. மொபைலில் பார்த்துட்டு ஒரு தவறான ரிவ்யூ கொடுக்காதீங்க. அதனால் பாதிக்கப்படுறது வந்து அந்த மூவியோட கலெக்ஷனும் பாதிக்கப்படும். இதுதான் உண்மை.
ஓகே. ஸோ எந்த ஒரு இப்போ ஒரு படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், எப்படி சொல்கிறது, ஒரு சுவாரஸ்ய ஃபீலை கொடுக்குறது பார்த்தீங்கன்னா தேட்டர் மட்டும்தாங்க.
ஒரு ஃபீல் குட்
ஸோ அங்கே மட்டும் தான் அந்த படத்துக்கான ஒளிபரப்பு இருக்குது. ஸோ அங்கே போய் பார்த்தா தான் படம் வந்து நல்லா இருக்கா இல்லையா, என்ன காட்சிகள் வந்து நமக்கு வந்து ஸ்லோனஸ் கொடுக்கு அப்படிங்கிறத வந்து எல்லாமே அங்கே தான் இருக்கும் இல்லையா?
இருக்கும். ஒவ்வொரு அந்தந்த இடத்துல உள்ளது தான், அந்தந்த இடத்துக்கு உள்ள வேலையை தான் அந்தந்த இடம் பார்க்கும்.
ம் ஆமாம்
அதே மாதிரி தியேட்டரில் போய் படம் பார்த்தா தான் அது அந்த மூவிக்கே ஒரு மரியாதை. நம்ம அதை மொபைலில் பார்த்தோன்னா அது மூவி மாதிரியே இருக்காது.
ஆமாம், இதுதான் ஃபைனலாக சொல்ல வரேன் நண்பா. நீங்கள் வந்து பார்க்காம இருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இன்றைக்கி 16 நாள் ஆகுது, தேட்டரில் ஓடிக்கிட்டு தான் இருக்குது aranmanai4, ஓகேங்களா. ஸோ ஆனால் வந்து படம் வந்து நல்லா இருக்குங்க. ஒரு முறை வந்து பார்க்காம இருந்தீங்கன்னா உங்கள் நண்பர்கள் நல்லா இல்லைன்னு சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் போய் அதை போய் பாருங்கள், தேட்டரில் போய் பாருங்கள், படம் நல்லா இருக்குது, ஓகேயா? ஓகே நண்பா, இந்த வீடியோ இதோட நிறைவு பண்ணிக்கிறோம். நாளைக்கு வேறு வீடியோவில் சந்திக்கிறோம் நண்பா.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓகே, நன்றி.